உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக எங்களுடைய பகிர்வுகளுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி. அது மட்டுமில்லாமல் என்னுடைய பகிர்வுகளுக்கு கருத்திடுகின்ற எதிர்மறையான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, ஆதரவான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, கருத்துக்கள் இடுகின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என்னுடைய இப்போ சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு அப்புறமாக பெல் பட்டனை தட்டிட்டு அதுக்கப்புறம் ஆல் அப்படின்ற பகுதியில் வந்து கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணத்தினுடைய சாவகச்சேரி பகுதியினுடைய டிஎஸ் ஆக இருக்கின்ற ADS ஆக இருக்கின்ற தமிழினியினுடைய படுகொலை சம்பந்தமாக பல்வேறுபட்ட தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்கின்ற தகவல்கள் எல்லாவற்றையும் நான் உங்களோடு முடிஞ்சவரை பகிர்ந்து கொண்டே இருக்கின்றேன். அந்த வகையில் இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அப்படின்ற முகநூல் தளம் தேடி தேடி ஆராய்ந்து அவர்களுடைய பிரிவினர் வந்து இதனை ஆராய்ந்து வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறைய விடயங்கள் சர்ச்சைகளான கருத்துக்களாக வேறு சில சமூக ஊடகங்கள் கருத்துக்கள் பரவி இருக்கின்றது, பரப்பி கொண்டிருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை வெளியில வருவது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த தமிழினுடைய கணவராக இருப்பவர் காவல்துறையினருடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் ஒரு தகவல்கள் கசிந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட ஊழல் ஒழிப்பு வன்னி அணி மீது முறைப்பாடு கூட காவல்துறையில போய் குறிப்பிட்ட அந்த தமிழினுடைய கணவரும் அவரோடு சேர்ந்து இன்னும் ஒரு பெண்ணுமாக சேர்ந்து இருவருமாக போய் முறைப்பாடு செய்ததான விடயங்களும் வந்து வெளியாகி இருக்கின்றன. இந்த வகையில வந்து பார்த்தீங்க சொன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை வந்து நானும் வேறு இடங்கள் தேடி எடுத்தது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த முகநூல், அதாவது ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அவங்களுடைய தகவலையும் அடிப்படையாக கொண்டு பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து சமூக ஊடகமாக இருக்கின்ற என்னுடைய சேனல்ல வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இன்று ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து பகிரப்பட்ட விடயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு இது சம்பந்தமாக மேலதிகமான விளக்கங்களுக்கு நான் செல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். அதாவது வந்து குறிப்பிட்ட தமிழினி என சொல்லப்படுகின்ற பெண் மீது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட அவருடைய கணவர் தான் நெருப்பு, அதாவது தீ மூட்டினார் அப்படின்ற செய்தி வந்து எல்லாருக்குமே வந்து பரவலாக தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் குறிப்பிட்ட அந்த ஊடகத்துல வந்து சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து தமிழினி என்கின்ற அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நுழம்பு திரியை கொளுத்தி விட்டு அதுக்கப்புறமாக அந்த கொளுத்திய அந்த நெருப்பு குச்சியை வந்து போடுகின்ற பொழுது அது வந்து மண்ணெண்ணெயினுடைய டேங்கில் அதில் வந்து பட்டுத்தான் அந்த நெருப்பு மூண்டதாகவும் இது சம்பந்தமான மரண வாக்குமூலத்தை தான் அவர் வைத்தியசாலையில கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் குறிப்பிட்ட தமிழினியினுடைய கணவராக இருக்கின்ற சதீஷ் மீது உண்மைக்கு உண்மை இல்லாத விடயங்களை வந்து தகவல்களாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. அவர் மீது அவதூறு பரப்புகின்றன. எந்த ஒரு ஆணுமே வந்து மனைவியை இழந்து விட்டு வெளியில திரிய மாட்டார். அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு நெருப்பு கொளுத்தி விட்டு அதுக்கப்புறமா வெளியே திரிய மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா குறிப்பிட்ட அந்த ஊடகம் வந்து வெளியிட்டிருந்தது. உண்மையில இதுல கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஊடகம் வந்து குறிப்பிட்ட நபருக்கு சார்பாக அவர்களுடைய கருத்தை சொல்கிறார்களா அல்லது அவர்கள் தீர விசாரித்து சொல்கிறார்களா தெரியவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஊடகத்தினர் சொல்கின்ற விடயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தீர விசாரித்து அதற்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்காமல் நாங்கள் சொல்வது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்றத வந்து குறிப்பிட்ட ஊடகத்தினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில பார்க்கலாம், இது சம்பந்தமாக உண்மையான தன்மை நாங்கள் பொறுமையாக இருந்தால் பார்க்க வேண்டும். இது கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களோடு அத்தனை விடயங்களையும் வந்து நான் பகிர்ந்து கொள்ளுவேன் அப்படின்றத வந்து நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு, இந்த குறிப்பிட்ட விடயம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக தன்னுடைய தகவல்களை, அதாவது வந்து முடிஞ்ச வரை தகவல்களை திரட்டி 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 குறிப்பிட்ட ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அப்படி என்ற அந்த முகநூல் தளம் வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணி மீது கூட குறிப்பிட்ட தமிழினுடைய கணவராக இருக்கிற சதீஷ் அவர்கள், நீர் வந்து உங்களுடைய இந்த முகநூல் பகிர்வுகளை நீக்காத விடத்து உங்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னார்கள். அதுக்கப்புறம் வந்து ஊழல் வன்னி ஒழிப்பு அணி சொல்லியிருந்தது, உங்களால் எது வேணும்னா நீங்கள் செய்யுங்க, நாங்கள் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வரும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படின்றத வந்து அவங்க வந்து அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அவர்களுடைய முயற்சி, அதுக்கப்புறமாக அவருடைய தந்தை, அதாவது தமிழினியுடைய தந்தையார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசாரில் முறைப்பாடு செஞ்சிருந்தார். இது சம்பந்தமாக தங்களுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக வருகின்ற சட்ட செலவுகள் எல்லாத்தையும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அப்படின்ற அந்த முகநூல் பக்கம் வந்து தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு வந்தது. அது எவ்வளவு சட்ட செலவு வருகிறதோ அவ்வளோத்தையும் வந்து நாங்கள் வந்து செலவழிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற வகையில் வந்து ஊழல் ஒழிப்பு வன்னி அணி தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து கருத்துக்களை பரப்பி கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் செய்கின்ற பணி அப்படின்றது ரொம்ப பாரதூரமான விஷயத்தை தாண்டி அவர்கள் மக்களுக்கான சேவைகளில் வந்து ஈடுபடுகின்ற பொழுது இங்கே வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அதையும் வந்து அவர்கள் தங்களுடைய முகநூல் பக்கத்தில் வெளியிட்டு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ADS Tamilini கொலை செய்யப்பட்ட விடயத்தில் வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு செய்தியை வந்து அவங்களுடைய முகநூலில் வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த செய்தி இப்படித்தான் அமைந்திருக்கிறது. தமிழினியுடைய படுகொலை அப்படின்றது வந்து முழு இன மக்களையும் இந்த சம்பவம் வந்து தூக்கம் இல்லாமல் செய்து விட்டது மட்டுமில்லாமல் மனைவியை எரித்த GS ஆக இருக்கின்ற சதீஷ் அவர்கள் கைது செய்யப்படாமை மக்களிடையே வந்து அளவுக்கு அதிகமான கொதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும், ஊழல் ஒழிப்பு அணி வன்னியினுடைய கடுமையான எதிர்ப்பலைகளுக்கு பிறகு கோப்பாய் போலீசார் மற்றும் CID-யினர் தமிழினியின் அப்பாவுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து விசாரணைக்கு அழைப்பு விடுத்து தாமும் வவுனியா வீட்டுக்கு வருவதாக உறுதிப்படுத்தியுள்ளனர் அப்படின்னு சொல்லியும், இந்த விடயத்தில் குற்றவாளி விரைவில் கைதாவார் அப்படின்னு சொல்லியும் உறுதியளித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் வந்து அவங்க பகிர்ந்திருக்கிறாங்க தங்களுடைய முகநூல் பக்கத்தில் வந்து. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் தகவல்களின் அடிப்படையில் தமிழினியை எரிக்கக்கூடிய நேரம் எரியக்கூடிய எரிபொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதுகிறார்கள் அப்படின்னு சொல்லியும், சதீஷ் அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டதாக கூறி தனது சாரத்தை வீசி அணைக்க முற்பட்டதாக தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லியும், அதன் பின்னர் 5 லிட்டர் தண்ணி ஊற்றியதாக அவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லியும், இதனால் அதைவிட கொடூரமான தமிழினி எரிந்த பின்னர் தண்ணி ஊற்றி அதன் மேல் மண்ணை போட்டு மறைக்க முயற்சித்துள்ளார் அப்படின்னு சொல்லியும், வைத்தியசாலையில் நடந்த அதிர்ச்சி தகவல்களாக தமிழினியின் உடலிலிருந்து முழுமையான தோலை உரித்துள்ளனர் அப்படின்னு சொல்லியும், அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா எரியும் உடலில் ஒட்டிய மண்ணையும் எரிந்து ஒட்டிய உடைகளையும் அகற்றுவதற்காக அப்படின்னு சொல்லியும், இவ்வாறாக ஒட்டியிருந்த காரணத்தினால் வெப்பம் உடலுக்குள் ஊடுருவி உடலின் உட்பகுதிகளில் கடுமையாக பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி, குறிப்பாக நுரையீரல் 99% பாதிக்கப்பட்டதாகவும், நுரையீரல் என்பது ஒரு பலூனை போன்ற அமைப்பாகும், அது முற்றிலும் செயலிழந்தால் உயிர் வாழ்வது கடினம் அப்படின்னு சொல்லியும், தமிழினியின் உடலில் ஏற்கனவே ஏற்பட்ட தாக்கம் உடலினுடைய முற்புற பகுதி கடுமையான தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளது. அதே போல முகம், காதுகள் அதிகமாக சேதமடைந்துள்ளன. ஆனால் தலையில் ஒரு முடி கூட எரியவில்லை அப்படின்னு சொல்லியும், ஒரு சில இடங்களில் மட்டுமே சிறு தீ பிடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழினி மருத்துவர்களிடம் தொடர்ந்து கேட்ட கேள்விகள், நான் உயிருடன் இருப்பேனா அப்படின்னு சொல்லியும், என் தலையில வந்து முடி எரிந்து விட்டதா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்காங்க. அப்பொழுது அவருடைய அக்கா மெதுவாக அவருடைய தலைமுடியை காட்டியிருக்கார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான உரிமை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி, இந்த கொடூர சம்பவம் எங்களுடைய சமூகத்துக்கும் பெண்கள் உரிமைகள் பேசும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு சிக்கல் அப்படின்னு சொல்லியும், இப்பொழுது பலர் அரசியல் பெயரில் பெண்களை உரிமைக்கு சங்கமித்து பேசுகிறார்கள். ஆனால் உண்மையான நேரத்தில் எவருமே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது வெட்கக்கேடானது அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு அமைச்சர், நீதியமைச்சர், நீதிமன்ற நீதிபதிகள், சட்ட வழக்கறிஞர்கள், பொலிஸ் மா அதிபர், யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர், கோப்பாய் போலீஸ் நிலைய OIC உட்பட அனைவரும் சேர்ந்து சகோதரி தமிழினிக்கு வந்து நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து சொல்லி இருக்கிறது. வன்னி ஒழிப்பு அணி, வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து இந்த விஷயத்தை வந்து தங்களுடைய முகநூல் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில புகைப்படங்களை, வைத்தியசாலையில் எடுத்த புகைப்படங்களை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள் அவர்களுடைய வலையொலியில். இந்த புகைப்படங்கள் வந்து நாங்கள் பகிர முடியாது வலையொலியில். என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் இந்த புகைப்படங்களை பகிர்கின்ற பொழுது நிச்சயமாக முகநூல் கணக்கில் வலையொலி கணக்கு வந்து முடக்கப்படும். அதனால் அந்த புகைப்படங்கள் பகிர முடியாது. ஆனால் அவர்களுடைய முகநூல் பக்கத்தில் நீங்கள் வேணும்னு சொன்னால் போய் நேரடியாக பார்க்கலாம். நான் முடிஞ்ச அவங்களுடைய முகநூல் பக்கத்தை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் போய் பாருங்கள். அங்கே வந்து அவங்க அந்த விடயங்களையும் வந்து அத்தனை புகைப்படங்களையும் வந்து தங்களுடைய முகநூல் கணக்கில் வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த வேளையில இன்னொரு விடயத்தை வந்து ஏற்கனவே நான் சொன்ன அந்த ஊடகம் வந்து தெரிவித்திருந்தது. குறிப்பிட்ட அந்த பெண் ஆக தமிழினி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தையை வெளியில் எடுக்கின்ற பொழுதுதான் வந்து மரணம் ஏற்பட்டிருப்பதாகவும் பக்கத்தில் அந்த குழந்தைக்கு வந்து எந்த தீக்காயங்கள் ஏற்படவில்லை அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சோடிக்கப்பட்டு சொல்லப்படுவதாக அப்படி நிறைய விடயங்களை வந்து ஒரு ஊடகம் சொல்லி இருந்தது. ஆனால் ஊடகத்தன்மை அப்படின்ற பொழுது நடுநிலைமைக்கேற்ற வகையில் நாங்கள் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோட்பாடு இருக்கிறது. தெரியவில்லை அந்த ஊடகத்தினர் அவர்கள் தங்களுடைய பாணியில் அவர்கள் தங்களுடைய விசாரணைக்கு உட்படுத்தி அந்த பகிர்வுகளை பகிர்ந்திருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அப்படின்ற முகநூல் பக்கம் வந்து முடிஞ்சவரை தேடி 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 என்று ஆதாரபூர்வமாக ஒரு செய்திகளை வெளியாகின்ற பொழுது செய்திகளில் வந்து உண்மைத்தன்மை நிச்சயமாக இருக்கும். அவர்களினுடைய தகவலின் அடிப்படையில் வந்து நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களோட பகிர்கின்றேன். நீங்கள் முடிஞ்சால் அவர்களுடைய முகநூல் பக்கத்தினுடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுற, நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் போய் படங்கள் பார்க்க விரும்புபவர்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு பகிர்வில் சந்திக்கின்றேன். குறிப்பிட்ட சகோதரிக்கு நீதி கிடைக்க எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் குறிப்பிட்ட வன்னி அணியோடு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.